கலை,
என்னடா
பொதுவாக பொம்பளைங்க கிட்ட இந்த விஷயத்த கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் கேட்குறேன்.
அப்படி என்னடா கேட்க போற?
உன் வயசு என்ன? என்னடி
என்ன இருக்கும் நீ நினைக்கிற?
ஒரு 34 மைனஸ் 10 24 கரெக்டா?
என்னது? சப்பா, ஒரு நிமிஷத்துல என் நெஞ்சையே நிப்பாட்டிட்டியேடா.
சொல்லு, 24 கரெக்டா?
என்னை பார்த்தா அப்படியே தெரியுது.
பார்க்கறதுக்கு என்றும் 16 மாதிரி தான் இருக்க, இருந்தாலும் வயசுன்றது ஒரு 23 24 இருக்கும்.
சரி, உன் வயசு என்ன?
நமக்கு என்ன இருக்கும்னு நீ நினைக்கிற?
ஒரு 36.
நான் சாக்காவே நினச்சியாக்கும். சரி சரி, வேணும்னா இன்னொரு தடவை சொல்லு, உனக்காக ஷாக்காரன். பர்த்டே பேபி ஆசையை நான் ஏன் கெடுக்கணும்?
உன் வயசு 36 மைனஸ் 10 26 கரெக்டா?
கரெக்டு. அப்போ உன் வயசு கரெக்டு தானே?
எனக்கு என்ன வயசா இருந்தா என்ன, உன்னை விட ஒரு வயசு கம்மியா இருந்தா அதுவே எனக்கு ஓகே தான்.
ஏன் அப்படி?
அதெல்லாம் அப்படிதான்.
சாமி காலிங், போலாமா? சாமி
இதோ வந்துட்டேன். ஆ வேட்டையன், எப்படி இருக்கேள்?
நன்னா இருக்கேன் நரசிம்மையரே, நீங்கள் எப்படி இருக்கே?
நன்னா இருக்கேன். சொல்லுங்கோ.
அர்ச்சனை பண்ணணும்.
பேஷா பண்ணிடுவோம். யாருக்கு பண்ணணும்? பேர், நட்சத்திர, ராசியெல்லாம் சொல்லுங்கோ.
ஆ, பேரு கலையரசி, மேஷ ராசி, பரணி நட்சத்திரம்.
ஏய், உனக்கு எப்படி என்னோட ராசி நட்சத்திரம்லாம் தெரியும்?
தெரியும்.
ஒத்தப்படையில தான் அர்ச்சனையா?
ஆமாம் சாமி.
இல்ல, ரெண்டு பேர் பேர்லயும் அர்ச்சனை பண்ணிடுங்க.
அப்போ சாருடைய நட்சத்திர ராசியெல்லாம் சொல்லிடுங்கோ.
அது எனக்கு தெரியாதே,
சரவண பெருமாள், விருச்சக ராசி, விசாக நட்சத்திரம். என்னடா?
இது எப்படி உனக்கு தெரியும்?
அதெல்லாம் அப்படிதான்.
சாமி, இவாளுக்கு இன்னைக்கு பர்த்டே, அதுக்கான மந்திரத்தையும் சேர்த்து சொல்லிடுங்க.
ம், பேஷா பண்ணிடுவோம்.
ம் ம்.
பகவானை நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. ஓம் அஸ்வினி நட்சத்திர மேஜராசௌஜாதாயா கல்யாண பெருமாள் நாமதே
கலையரசி நல்லா இருக்கணும், எந்த குறையும் இல்லாமல், நோய் நொடியும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும்.
பரமேஸ்வர பரிபூர்ண அனுகிரகேண
அடுத்த பிறந்த நாளுக்குள்ள எனக்கும் வேட்டையனுக்கும் கல்யாணம் நடக்கணும். நான் கலையரசி சரவண பெருமாள் ஆகணும்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். சகலவித க்ஷேமாபிவிருத்திரஸ்து, தனதான்யாதிசமிருத்திரஸ்து, சகலவித க்ஷேமாபிவிருத். வேட்டையன், தெய்வத்துக்கு அர்ச்சனை பண்ண கொடுத்தேல் பார்த்தேலா, அதுல தேங்காயை உடைச்சேன்.
ஆம். ம்.
அந்த தேங்காயில பூ இருக்கு. தேங்காயில பூ இருந்ததுன்னா நீங்க நினைக்கிற அத்தனை காரியமும் நல்லபடியா நடக்குங்கிறது ஐதீகம். கடவுள் உங்க பக்கம் இருக்கார், கவலைப்படாம போயிட்டு வாங்கோ.
ரொம்ப நன்றி சாமி. ஆ, அவாட்ட கொடுங்க.
சமானம் பவதி சதாயு புருஷேந்திரியாயுஷேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
வேட்டையா, குங்குமம் எடுத்து வச்சு விடுறியா?
ஆ ஏண்டி, நான் எப்படி குங்குமத்தை வச்சு விடு?
நான் வச்சா பெருசா அசிங்கமா வச்சிடுவேன்டா, அதான் கேக்குறேன், வச்சு விட ப்ளீஸ்.
இல்லடி,
இன்னைக்கு எனக்கு பர்த்டே பேபி ஆசையை நிறைவேற்றி வைப்பேன்னு வரும்போது தானே சொன்னேன். அதுக்குள்ள பேச்சு மாறுற பத்தியா?
ஆபத்துக்கு பாவம் இல்லை, குடு.
அப்படின்னா பாவம் பார்த்து வச்சு விடுறியா?
பாவம் இல்லைன்னு தானே சொன்னேன்.
மூஞ்சி இந்தா வச்சு விடு.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதா. சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவரு மன்னவருதா, அழகு மன்னவரு மன்னவருதா.